Jayam Vedhas யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று முருகப்பெருமானின் அவதார நாளான வைகாசி விசாகத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்வோம். வினைகள் நீங்கி வெற்றி தரும் இந்த விசேஷ நாளில் முருகப்பெருமானை வழிபட மறக்காமல் இருப்போம். வைகாசி விசாகம் என்றால் என்ன? வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் அமையும் நாளே வைகாசி விசாகம். இந்த நாள் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். முருகன் அவதார கதை. சூரபத்மன் சிவபெருமானிடம் வரம் பெற்றவனாக இருந்தாலும் தேவர்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தினான். இந்த துன்பங்களை தீர்க்கவே சிவனின் 6 முகங்களில் இருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவணப் பொய்கையில் ஆறுமுகப் பெருமான் அவதரித்தார். அவரை ஆறுமுகக் கடவுள் என்றும் ஞானத் தலைவன் என்றும் நாம் போற்றுகிறோம். விரதம் அண்ட் வழிபாட்டு முறை. இந்த நாளில் விரதம் இருந்து முருகனுக்கு அர்ப்பணிப்பு செய்வது நல்லது. காலை எழுந்து தீர்த்த ஸ்நானம் செய்ய வேண்டும். முழு விரதம் இல்லாவிட்டால் பால் அல்லது கனி உணவுடன் விரதம் இருக்கலாம். சரவணபவ் என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் போன்றவற்றை பாடலாம். மலை சுற்றி கிரிவலம் வருவது மிகச் சிறப்பு வாய்ந்தது. வைகாசி விசாகத்தின் சிறப்புகள். வைகாசி விசாகம் என்பது ஒரு புனிதமான ஞானத் திருநாளாகும். முருகன் சிவனுக்கே ஞான உபதேசம் செய்தவர். சூரபத்மனை அழித்து நன்மையை ஏற்படுத்தியவர். கல்வி, ஆரோக்கியம், செல்வம், நீடித்த ஆயுள் என அனைத்தையும் தரும் நாள். இந்த நாளில் நீர்நிலைகளில் நீராடி முருகனை வழிபடுவது நோய்கள் நீங்க சிறந்தது என கருதப்படுகிறது. பண்டிதர்கள் கூறுவதன்படி வைகாசி விசாகம் அன்று பிறப்பவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். முக்கிய நிகழ்வுகள் இந்த நாளில்: இராமலிங்க அடிகள் வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவிய நாள், அர்ச்சுனன் பாசுபதா அஸ்திரம் பெற்ற நாள், நம்மாழ்வார் அவதரித்த தினம். அத்தகைய சிறப்புமிக்க வைகாசி விசாகத்தில் நாம் முருகப்பெருமானை தீவிரமாக வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். சரணம் முருகா. வாழ்க தமிழும் வளர்க ஆன்மீகமும். இந்த மாதிரியான ஆன்மீக சிறப்புகளை விரும்புபவர்கள் Jayam Vedhas சேனலுக்கு லைக் பண்ணி பகிர்ந்து சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.